ஆதித்தபுரத்தில் நாகேந்திரன்னு ஒரு பெரிய வியாபாரி இருந்தான். அவனோட ஒரே மகன் பேர் ராஜேந்திரன். அவன் நல்ல புத்திசாலி, ஆனால் துடுக்கானவன். அவன் தன்னோட தந்தை வியாபாரம் செஞ்சு சம்பாதிச்ச பணத்தை கண்டபடி செலவு செஞ்சான். அவன்கிட்ட கொஞ்ச நாள் போக போக கெட்ட பழக்கங்களும் வந்துருச்சு. தன் மகனோட போக்கை பார்த்துட்டு தன்னோட மகனை எப்படித்தான் திருத்துறதுன்னு நாகேந்திரன் யோசிக்க தொடங்கினான். அவனுக்கு சுலபமாக பணம் கிடைக்கிறதுனால தானே அவனை அவனோட நண்பர்கள் குடி சூதுன்னெல்லாம் கெட்ட வழியில் இழுத்துட்டு போகிறாங்க. அவனுக்கு தான் பணம் கொடுக்காம இருந்துட்டா அவனால் இப்படியெல்லாம் ஆட்டம் போட முடியாது. அவன்கிட்ட பணம் இல்லாததை பார்த்துட்டு அவனோட நண்பர்களும் அவனை விட்டு ஓடி போவாங்க. இப்படி அவன் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தான். ஒரு நாள் நாகேந்திரன் தன்னோட மகன்கிட்ட, ராஜேந்திரா, நீயோ பெருசாகிட்ட, உனக்கு நான் அறிவுரையெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஆனால் நீ வழி தவறி நடக்கிறத பார்த்துட்டு நான் வேதனைப்படுறேன். நீ கேட்குறப்பெல்லாம் நான் உனக்கு பணத்தை கொடுத்துறதுனால தான் உனக்கு பணத்தோட அருமையே தெரியலை. இனிமே நீ உன்னோட செலவுக்கு நீயே தான் பணத்தை சம்பாதிச்சுக்கணும்னு சொன்னான். அதை கேட்ட ராஜேந்திரன் அப்படியே திகைச்சு போனான். முதல்ல தன்னோட தந்தை பணம் கொடுக்காம போனா தன்னோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு அவ கவலைப்பட்டா. ஆனால் தன்னோட நண்பர்கள்கிட்ட கேட்டா அவங்க கண்டிப்பா தனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு நினைச்சு அவன் தன்னோட மனசை தேத்திக்கிட்டான். அதனால அவங்க அப்பாவுக்கு முன்னாடி அவரோட பணம் கிடைக்கலன்னா எதுவும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிறது மாதிரி அவன் காட்டிக்கிட்டான். அவனுக்கு வியாபாரம் செய்ய விருப்பம்தான். ஆனால் அதுக்கு முதல் போட தன் தந்தைக்கிட்ட பணம் கேட்க அவனுக்கு விருப்பம் இல்லை. நண்பர்களை கேட்டால் அவங்க தம்ம வியாபாரத்தில் கூட்டாளிகளாக சேர்த்துக்கணும் அப்படின்னு நிபந்தனை விதிச்சாங்க. அதனால் அவன் வெக்கத்தை விட்டு தன் தந்தை கிட்டவே போய் பணத்தை கேட்டான். அப்போ நாகேந்திரன் என்ன சொன்னான்னா, பணம் இருந்தால் மட்டும் எல்லாராலையும் வியாபாரம் செஞ்சிட முடியுமா? அதுக்கு தனி சாமர்த்தியம் வேணும்னு சொன்னான். அதுக்கு ராஜேந்திரன் சொன்னான், அந்த சாமர்த்தியம் எல்லாம் எனக்கு வந்துடும். எனக்கு ஆயிரம் வராகன்கள் கடனாக கொடுங்க, கடன் பத்திரத்தையும் எழுதித்தரேன் அப்படின்னா. அப்போ நாகேந்திரன் என்ன சொன்னான்னா, நான் உனக்கு பணம் கொடுக்கணும்னா நீ முதல்ல உனக்கு சாமர்த்தியம் இருக்குது நிரூபித்து காட்டணும், அதுக்கு நானே ஒரு பரீட்சை வைக்கிறேன்னு சொன்னான். ஆதித்தபுரத்திலிருந்து இருபது மைல் தொலைவில் இருக்கிற இந்துபுரத்தில் மணிகண்டனும் நீலகண்டனும் ரெண்டு வியாபாரிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு அபூர்வ சக்தி இருக்குதாம். எந்த வேலையையும் செய்ய அவங்க ரெண்டு பேர்கிட்டவும் ஆறு மாத காலம் வேலை செஞ்சால் போதுமா. இதை நாகேந்திரன் தன்னோட மகன்கிட்ட சொல்லி, இங்கே பாரு ராஜேந்திரா, நீ அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டவும் ஆறு மாத காலம் பணிபுரியணும். கடைசியாக ஒரு வருஷம் கழித்து வந்து அவங்கள யார் நல்ல அறிவாளின்னு சொல்லு. ஆனால் மணிகண்டன் ரொம்ப கொடியவனா, கோபம் வந்தால் சபிச்சிடுவானா. நீலகண்டனும் ரொம்ப நல்லவ, ஆசிகள் கொடுப்பானா. அதனால எச்சரிக்கையாக நடந்து உன்னோட முடிவை சொல்லு அப்படின்னு சொல்லி ராஜேந்திரனை இந்துபுரத்துக்கு அனுப்புனான்.
ராஜேந்திரன் கையில் ஒரு காசு கூட இல்லாமல் போனால் கூட அவனுக்கு தன்னோட பேரை சொன்னாலே பணம் கிடைக்கிற மாதிரி நாகேந்திரன் ஏற்பாடு செஞ்சிருந்தான். முதல்ல ராஜேந்திரன் மணிகண்டனோட வீட்டுக்கு தான் போனான். அவன் மணிகண்டன் கிட்ட, நான் ஆதித்தபுரத்து வியாபாரியோட மகன், உங்கள் கூட கொஞ்ச காலம் இருந்து வியாபாரம் பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், இதுக்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்கணும்னு வேண்டுனான். மணிகண்டனும் அவன் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு, சரி சரி, நீ என்னோட வீட்டில் என்னோட நண்பன் மாதிரி இரு, ஏதாச்சும் சந்தேகம் வந்தால் என்கிட்ட தாராளமாக கேளு, ஆனால் எனக்கு கோபம் வரும்படி எதுவும் செய்யாத, அப்படி செஞ்சேன்னா உன்னை சபிச்சிடுவேன் அப்படின்னா. மணிகண்டனுக்கு ரத்னோங்கிற ஏழு வயசு மகனும் மாலாங்கிற அஞ்சு வயசு மகளும் இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ராஜேந்திரனை கேட்டு அவனோட சொல்படியே நடந்து வந்தாங்க. அவங்களுக்கு அவன் சொல்லறது தான் வேத வாக்கு. மணிகண்டன் எவ்வளவோ வியாபார தந்திரங்களை சொன்னான். பண்டங்களை எப்படி சேகரித்து எப்போ விற்கிறதுனும் வாடிக்கையாளரோட நம்பிக்கையை எப்படி தக்க வச்சுக்கிறதுன்னு சொல்லி வந்தான். ஒரு நாள் ராஜேந்திரன் மணிகண்டன்கிட்ட, ஆமாம், நீங்கள் சொல்கிறது வியாபாரத்துக்கு ஏற்றதாக இருந்தால் கூட நேர்மை நாணயம் இதையெல்லாம் சுத்தமாக விட்டுடணும் போல இருக்கே, இதை கடைப்பிடிச்சு வியாபாரம் செய்ய ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்களேன்னு கேட்டான். அப்போ மணிகண்டன் என்ன சொன்னான்னா, இங்கே பாரு ராஜேந்திரா, வியாபாரத்தில் பொய் பித்தலாட்டம் மோசடி இதெல்லாம் இருக்கத்தான் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் செஞ்சுட்டே நல்லவனை போல நடிக்கணும், சட்டத்தோட பிடியில் அகப்படாமல் நழுவணும்னு சொன்னான். அன்னைக்கு சாயங்காலம் ராஜேந்திரன் மணிகண்டன் சொன்னதை ரத்தினத்துக்கிட்டவும் மாலா கிட்டவும் சொன்னான். அவங்களும் தான் பெருசானதும் அதே முறையை கையாண்டு வியாபாரம் செய்ய போவதா சொன்னாங்க. தன்னோட குழந்தைகள் கிட்ட ஏற்பட்டு வர மாறுதல்களை கவனிச்ச மணிகண்டன் அதுக்கு காரணம் ராஜேந்திரன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அதனால அவன் ராஜேந்திரனை கூப்பிட்டு, நான் உனக்கு வியாபார தந்திரங்களை சொன்னா நீ அதை என் குழந்தைக கிட்ட சொல்லி அவங்கள கெடுக்கிறியா? அவங்க கிட்ட நீ பொய் புரட்டு சூது வாது மோசடி இதையெல்லாம் செஞ்சுதான் வியாபாரத்தை நடத்தணும்னு, அவங்க வளர்ந்து பெருசாகி வியாபாரம் செஞ்சு நான் சொன்ன முறையில் நடக்கணும்னா சொல்லுற அப்படின்னு கோபமாக கேட்டா. ராஜேந்திரன் அதுக்கு, நீங்கள் எனக்கு சொன்ன நல்ல அறிவுரைகளைத்தான் நான் அவங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா. மணிகண்டன் உடனே, வியாபாரம்னா பொய் பித்தலாட்டம் மோசடின்னு என்னோட குழந்தைகளோட மனசுல பதிஞ்சு அவங்க வியாபாரம் செய்யறதை நான் விரும்பலைன்னு சொன்னான். உடனே ராஜேந்திர, ஆனா அதையெல்லாம் செய்யறது தப்பே இல்லைன்னு நீங்க எனக்கு போதிக்கிறீங்களே அப்படின்னா. மணிகண்ட உடனே, உலகத்துக்கு வியாபாரம் இன்றியமையாதது, அதனால மற்றவங்க வியாபாரம் செய்ய நான் ஊக்கம் கொடுக்குறேன், என்னோட குழந்தைகள் வியாபாரம் செய்ய நினைக்கக்கூடாது, அதனால அவங்களோட எண்ணத்தை மாத்துன்னு சொன்னான். அதை கேட்ட ராஜேந்திரன், உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயம்னு நீங்க சொல்றது சரியா? வியாபாரம் மக்களுக்கு தேவைன்னா உங்களோட மக்களும் அதையே செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டான்.
இதை கேட்ட மணிகண்ட கோவப்பட்டு, அடே என்னையே எதிர்த்து பேசுறியா? உன்னை என்னோட வீட்டில் தங்க வச்சதே தப்பு. அது மட்டும் இல்லை, என்னோட குழந்தைகள் கூட உன்னை பழக விட்டதும் தப்பு. நீ இங்கேயே இருந்தீன்னா என் குழந்தைகளே கெட்டு போவாங்க. உன்னை நான் பார்க்கவே விரும்பலை. இப்பவே இங்கிருந்து நீ போயிடு. இனி தினமும் உனக்கு ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்படட்டும்னு சபிச்சான். இனி தான் அங்கே இருக்கவே முடியாதுன்னு ராஜேந்திரன் தெரிஞ்சுக்கிட்டா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தான். அவன் தெருவில் கொஞ்சம் தூரம்தான் போயிருப்பான். உடனே ஒரு வாழைப்பழத்தோல் மேலே காலை வச்சு வழுக்கி விழுந்தான். அப்போ அந்த வழியாக போன ஒருத்தர் அவனை ஒரு வைத்தியரோட வீட்டில் கொண்டு போய் விட்டார். வைத்தியரும் அவனோட கால் சுளுக்கை எடுத்துட்டு அவன் எப்படி கீழே விழுந்தான்னு கேட்டார். அப்போ ராஜேந்திரன் சொன்னான், ஐயா, நான் ஆதித்தபுரத்தை சேர்ந்தவன். வியாபாரத்தை பற்றின நுணுக்கங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கலான்ட்டு இந்த ஊருக்கு வந்து மணிகண்டன்கிறவரோட வீட்டில் தங்கி இருந்தேன். அவர்கிட்ட இருந்து வியாபார முறைகளை எல்லாம் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு அவர் என்னை கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போகும்படியும் இன்னையிலிருந்து எனக்கு தினமும் ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டுட்டே தான் இருக்குன்னு சொன்னார். அவரோட வீட்டை விட்டு வந்ததுமே ஏற்பட்ட விபத்து தான் இது அப்படின்னு விவரமாக சொன்னான். இதை கேட்ட வைத்தியரும், அடடா, மணிகண்ட சபிச்சுட்டானா? அப்படின்னா இனி தினமும் உனக்கு இப்படி ஏதாச்சும் ஒரு விபத்து தான் வருமே அப்படின்னாரு. ராஜேந்திரனும் சிரிச்சுட்டே, அப்படின்னா தினமும் உங்ககிட்ட வந்து சிகிச்சை பெற்றிருக்கிற அப்படின்னு சொன்னான். வைத்தியர் கொஞ்சம் யோசிச்சுட்டு, உனக்கு வைத்தியம் செய்ய சொல்லி எனக்கு ஆதித்தபுர கட்டளை வந்திருக்கிறதெல்லாம் சரி. இனி நீ போய் நீலகண்டங்கிட்ட வேலை செஞ்சா அவரோட ஆசிகளால் விபத்துக்கள் எல்லாம் விலகும். உன்னையே இங்கே கொண்டு வந்து விட்டவரே நீலகண்டந்தா அப்படின்னு சொன்னார். ராஜேந்திரனும் உடனே நீலகண்டனோட வீட்டுக்கு போனான். அவன் தன்னை பற்றி முழு விவரங்களையும் சொன்ன உடனே நீலகண்டன் என்ன சொன்னானா, தம்பி, வியாபாரம் மக்களுக்கு பணிபுரியிற நோக்கத்தோடையும் மற்றவங்களுக்கு உதவுறதாகவும் இருக்கணும். இது எல்லாம் அனுபவத்தால் தெரிஞ்சுக்க வேண்டியது. நீ வியாபாரத்தை இங்கேயே தொடங்கு, நான் முதலீடு செய்யற, லாபத்தை நாம சமமாக பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா. அதை கேட்டுட்டு ராஜேந்திரனுக்கு ஒரே ஆச்சரியம். நீங்கள் இவ்வளவு கருணையோட என்னை எதுக்காக வியாபாரம் செய்ய சொல்லுறீங்கன்னு கேட்டா. நீலகண்டனும், ஒவ்வொருத்தரும் தங்களோட தொழிலை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. வியாபாரத்தில் கலப்படம் செய்யாமல் மற்றவங்களை ஏமாத்தாமல் நேர்மையாக நடக்கிறது சரிதான். நீ நல்லவனா தெரியற, வியாபாரத்தில் நேர்மையை கடைப்பிடிச்சு நாணயத்தோடு நடக்க விரும்புகிற. இந்த மாதிரி நோக்கத்தோட வியாபாரம் செய்ய முன் வரவங்க ரொம்ப ரொம்ப குறைவு தான். நீ இப்போ இதை கடைப்பிடிச்சு வியாபாரம் செய்ய விரும்புகிறதா சொல்லுற. அதனால தான் உன்னோட வியாபாரத்தில் கூட்டாளியாக இருக்க நான் விரும்புகிறேன்னு சொன்னான். ராஜேந்திரன் அதை கேட்டுட்டு சந்தோஷப்பட்டு உடனே வியாபாரத்தை ஆரம்பிச்சா. நீலகண்டனோட ஆசிகளால தானோ என்னவோ அவனோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு.
நீலகண்டன் ஆயிரம் வராகன்களை ராஜேந்திரன் கிட்ட கொடுத்து அதை அவனோட முதலீடாக வச்சுக்க சொன்னான். மொதல் மாசத்துலேயே ஐநூறு வராகன்கள் லாபம் கிடைச்சிது. அதில் பாதியை ராஜேந்திரன் நீலகண்டனுக்கு கொடுத்துட்டா. ரெண்டாவது மாசத்துல ஆயிரம் வராகன்கள் லாபம் கிடைச்சிது. அதில் பாதியை அவன் நீலகண்டனுக்கு கொடுத்தா. இப்படியே ஒவ்வொரு மாசத்திலும் லாபம் அதிகரிச்சுட்டே போச்சு. ஒரே ஒரு ஆயிரம் வராகனை கொடுத்துட்டு நீலகண்டன் அதை மாதிரி பன்மடங்கு பணத்தை லாபமாக பெறுவதை ராஜேந்திரன் கவனிச்சான். ஒரு நாள் அவன் நீலகண்டன் கிட்ட, ஐயா, நீங்கள் கொடுத்த ஆயிரம் வராகனை வட்டியோடு சேர்த்து நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன், இனிமே நீங்கள் என்னோட கூட்டாளியா இருக்க வேண்டான்னு சொன்னான். நீலகண்டனோ, நீ முதல் போட்டது என்னோட பணம், அதனால வியாபாரம் என்னோடது தான், லாபத்தில் மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் சமமான பங்கு, அதனால நீ எப்பவும் எனக்கு லாபத்தில் பாதியை கொடுத்துட்டே தான் இருக்கணும்னு சொன்னான். ஆனால் ராஜேந்திரனோ, நம்மளோட வியாபாரத்துக்கு எழுத்து மூலமாக ஒப்பந்தம் எதுவும் இல்லை, நாம் ரெண்டு பேரும் பேசித்தான் இந்த கூட்டு வியாபாரத்தையே ஆரம்பித்தோம், வியாபாரத்தை நான் நடத்தி லாபம் பெற்று கொடுத்துட்டு இருக்கேன், நீங்களோ முதல்ல என்கிட்ட ஒரே ஒரு ஆயிரம் வராகன்களை கொடுத்துட்டு பல்லாயிரம் வராகன்களை லாபமாக அடைஞ்சிருக்கீங்க. நான் இனிமேலும் உங்களோட கூட்டாளியாக இருக்க விரும்பலை. நீங்கள் கொடுத்த ஆயிரம் வராகன்களை வட்டியோட திருப்பி கொடுத்துட்டு இந்த கூட்டிலிருந்து நான் விலகிக்கிறேன். இனி நீங்கள் என்னோட கூட்டாளி இல்லை, உங்களை இனி நான் பார்க்கவும் மாட்டேன். அதனால் நான் வியாபாரத்தை நடத்தாமல் என்னோட ஊருக்கே போயிட போகிறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு நீலகண்டன் என்ன சொன்னானா, அப்படின்னா ராஜேந்திரா, உனக்கு ஏற்பட போகிற கஷ்ட நஷ்டங்களுக்கு நான் பொறுப்பே இல்லைன்னு சொன்னான். ராஜேந்திரன் எதுவுமே சொல்லாமல் தெருவில் இறங்கி நடந்தா. அப்பவும் ஒரு வாழைப்பழ தோல் மேலே காலை வச்சு வழுக்கித்தான் விழுந்தான். இப்பவும் யாரோ ஒருத்தன் அவனை வைத்தியரோட வீட்டில் கொண்டு போய் சேர்த்தான். வைத்தியரும் அவனோட கால் சுளுக்கை எடுத்துட்டு, இங்கே பாரு ராஜேந்திரா, மணிகண்டனோட சாபமும் நீலகண்டனோட ஆசையும் பலனளிக்கிறது இந்த இந்துபுரத்துக்குள்ள மட்டும்தான். நீ இந்த ஊரை விட்டு போயிட்டீன்னா அதெல்லாம் உனக்கு பலிக்காது. அதனால நீ உடனே இந்த ஊரை விட்டு போயிடுன்னு சொன்னார். ராஜேந்திரனும் உடனே அந்த ஊர்ல இருந்து கிளம்பி ஆதித்தபுரத்தை அடைஞ்சான். அவன் அவங்க அப்பாவை சந்திச்சு என்ன சொன்னான்னா, அப்பா, மணிகண்டனும் நீலகண்டனும் சுயநலமிக கொடியவங்க, ரெண்டு பேருமே என்ன சபிச்சுட்டாங்கன்னு சொன்னான். நாகேந்திரன் அதுக்கு, சரி சரி, நீ வியாபாரம் செய்ய தகுதி பெற்றவனே இல்லை, ஆடு மாடுகளை வளர்த்து விவசாயத்தை கவனிச்சுட்டு வான்னு சொல்லிட்டான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, நாகேந்திரன் தன்னோட மகனை பத்தி எடுத்த முடிவு சரியா? ராஜேந்திரன் தன்னோட அனுபவத்தை கொண்டுதானே மணிகண்டனையும் நீலகண்டனையும் சுய நலமிகள்னு கொடியவர்கள்னு சொன்னான். ஆனா நாகேந்திரனோ அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தனை நல்லவனா நினைச்சான். இது ஏன்? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு.
இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, மணிகண்டன் கொடியவன், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நீலகண்டன் அப்படிப்பட்டவன் அல்ல. மணிகண்டன் போதிக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒண்ணுமா இருந்தா. ஆனா நீலகண்டன் தான் சொல்லறபடியே நடந்து காட்டுறவ. ராஜேந்திரனுக்கு வியாபாரத்துக்கு முதல் போடுறதுக்காக பணத்தை கொடுத்து தன்னோட நல்லாசிகளையும் கொடுத்தா. அது மட்டும் இல்லை, மணிகண்டன் ராஜேந்திரனுக்கு கொடுத்த சாபத்தை நீலகண்டனோட ஆசி முறியடிச்சு வந்துச்சு. இதனால தான் அவனுக்கு மணிகண்டனோட சாபப்படி விபத்து ஏற்படலை. அதிலிருந்து நீலகண்டனோட ஆசிகள் காப்பாற்றி வந்துச்சு. ஆனால் ராஜேந்திரன் நீலகண்டனை விட்டு பிரிஞ்சதுமே அவனோட ஆசி கிடைக்கல. மறுபடியும் மணிகண்டனோட சாபம் பழிச்சுது. இதையெல்லாம் யோசிச்சு பார்க்காம ராஜேந்திரன் ரெண்டு பேரையுமே கொடியவர்கள் சுயநலமிகள்னு சொன்னது சரியில்லை. அதனால தான் வியாபாரத்துக்கு அவன் தகுந்தவன் அல்ல அப்படின்னு நாகேந்திரன் தீர்மானிச்சா. இது சரியான முடிவேன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.